பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். கீழ்காணும் தொடர்புகள் சார்புகளா என்பதனை சோதிக்கவும். சார்புகள் எனில் அவை ஒன்றுக்கொன்றா மற்றும் மேற்கோர்த்தலா என சோதிக்கவும். சார்பு இல்லை எனில் காரணம் கூறவும்னு இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணமானது A equal to A comma B comma C என கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் சார்பு எஃப் ஆனது A comma C B comma C C comma B என மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. F define from A tends to A என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல்ல ஒரு அம்புக்குறி வர வரைபடம் வரைஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக கணக்கிட்டுக்கலாம், இது எந்த வகையான சார்பு, சார்பா இல்லையா அப்படிங்கிறதை. ஏ என்ற கணத்திற்கும் ஏ என்ற கணத்திற்கும் தான் நாம் அம்புக்குறி வரைபடம் வரைகிறோம். ஏ சார்பு எஃப் ஆனது ஏ டென்ஸ் டு ஏ என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ என்ற கணத்தில் அமைந்திருக்கக்கூடிய உறுப்புகள் ஏபிசி. அதே போல் இங்கேயும் ஏபிசின்னு கொடுத்துட்றோம். ஏவுக்கும் சியுக்கும் முதல்ல உறவு கொடுக்கப்பட்டிருக்கு, ஏ டு சி வரைஞ்சிட்றோம். அடுத்து பி டு சி, பியும் சி என்ற பியின் பிம்பமும் சியாவே இருக்குது. சியின் பிம்பமானது பி என கொடுக்கப்பட்டுள்ளது, சி டென்ஸ் டு பி. இது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பா மேற்கோர்த்தல் சார்பான்னு சோதிக்கிறோம் அப்படின்னா அதற்கான வரையறை முதல்ல நமக்கு தெளிவாக தெரியணும். ஒரு சார்பானது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக இருக்கணும் அப்படின்னா மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பகத்தை ஒவ்வொரு மதிப்பிற்கும் துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு உறுப்பு தான் பிம்பமாக அமைஞ்சது அப்படின்னா அது ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா ஏ என்ற மதிப்பிற்கு சி என்ற மதிப்பானது பிம்பமாக இருக்குது. அதே போல் பி என்ற மதிப்பிற்கும் சி என்ற மதிப்பு தான் பிம்பமாக இருக்குது. அப்போ ஒன்றுக்கு இரண்டு மதிப்புகளுக்கு ஒரே எண்ணானது பிம்பமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக இருக்காது. அடுத்து மேற்கோர்த்தல் சார்பை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மேற்கோர்த்தல் சார்புக்கு துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமமாக இருந்தது அப்படின்னா அது ஒரு மேற்கோர்த்தல் சார்பு. மேற்கோர்த்தல் சார்புக்கான வரையறைன்னு பார்க்குறப்ப துணை மதிப்பகமானது எதற்கு சமமாக இருக்கணும்னா வீச்சகத்திற்கு சமமாக இருக்கணும். துணை மதிப்பகம் சமம் வீச்சகமாக இருந்தது அப்படின்னா அது ஒரு மேற்கோர்த்தல் சார்பாக அமையும். வீச்சகம் அப்படிங்கிறது எந்தெந்த மதிப்பு இங்கே இருக்குன்னா வீச்சகத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு சி மற்றும் பி தான் இருக்குது. அப்போ வீச்சகத்து துணை மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஏ என்ற மதிப்பிற்கு எந்த ஒரு முன்பிம்பமும் நமக்கு மதிப்பகத்தில் கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்காது. அந்த நிபந்தனையை தான் ஒவ்வொரு பாயிண்ட்டை நம்ம கொடுத்துக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்டில் எஃப் என்பது ஒரு சார்பு ஆகும். சார்பான்னு பார்த்துட்டோம்னா சார்பு தான். ஏன்னா மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகளுக்குமே பிம்பங்கள் இருக்கிறதுனால துணை மதிப்பகத்தில் இது ஒரு சார்பு. அடுத்த பாயிண்ட் பார்க்குறோம்னா சார்பகத்தில் ஒன்றுக்கொன்றான சார்பா மேற்கோ ஒன்றுக்கொன்றான சார்பாங்கிறத செக் பண்ணுறோம். சார்பகத்தில் உள்ள பி மற்றும் சி ஆகியவற்றிற்கு துணை சார்பகத்தில் ஒரே பிம்பம் சி உள்ளது. வெவ்வேறு பிம்பங்கள் இருந்தால் தான் ஒன்றுக்கொன்றான சார்பு. எனவே எஃப் ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பு அல்ல. மேற்கோர்த்தல் சார்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டோம். அதற்குண்டான காரணம் என்ன? துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமமாக இருந்தால் தான் மேற்கோர்த்தல் சார்பு. இங்கே துணை மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய மதிப்புகள்னு பார்த்துட்டோம்னா A comma B comma C இருக்குது. ஆனால் வீச்சகத்தில் இருக்கக்கூடிய மதிப்புகள் என்ன? பி மற்றும் சி மட்டும்தான் வீச்சகத்தில் இருக்குது, ஏ கிடையாது. இது ரெண்டும் not equal to. அதனால் இது ஒரு மேற்கோர்த்தல் சார்பும் அல்ல. துணை சார்பகத்தில் உள்ள ஏக்கு சார்பகத்தில் முன்பிம்பம் இல்லை. எனவே எஃப் ஆனது மேற்கோர்த்தல் சார்பும் அல்ல. அடுத்த நிபந்தனைக்கு வரோம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணம் எக்ஸ் ஆனது x comma y comma z. அதில் இருக்கக்கூடிய சார்பு எஃப் என்பது x comma y, x comma z மற்றும் இசட் கமா எக்ஸ் என கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு அம்புக்குறி வரைபடம் வரைஞ்சிடுறோம். அம்புக்குறி வரைபடத்திற்கான தொ தொடர்புன்னு பார்த்துட்டோம்னா எக்ஸ் டென்ஸ் டு எக்ஸ்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இங்கே சார்பகம் எக்ஸு, துணை சார்பகமும் என்னவாக தான் இருக்கும்? எக்ஸாக தான் இருக்கும். இருக்கக்கூடிய உறுப்புகள் X Y Z, X Y Z. எந்தெந்த எண்களுக்கு உறவுகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா x tends to y, x comma y, அடுத்து x comma z, y comma அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம்னா z comma x, z comma x. So இதுதான் உங்களுக்கு உறவுல கொடுத்துருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு சார்பா சார்பு இல்லையான்னு பார்த்துட்டோம்னா ஒரு தொடர்பானது சார்பாக இருக்கணும் அப்படின்னா சார்பகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பிற்குமே துணை மதிப்பகத்தில் நமக்கு தொடர்பு இருந்தால் தான் அது ஒரு சார்பு. இதில் ஒய் என்ற உறுப்பிற்கு தொடர்பே கிடையாது. அப்போ இது ஒரு சார்பே இல்லை. சார்பே இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்து ஒன்றுக்கொன்றான சார்பையும் மேற்கோர்த்தல் சார்பையும் இங்கே ஆராயணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஒரு சார்பே இல்லை. அதை எழுதிக்கலாம். எஃப் ஆனது எஃப் ஒரு சார்பு அல்ல.
அதற்கு உண்டான விளக்கம் என்ன? ஏனெனில் சார்பகத்தில் உள்ள எக்ஸுக்கு துணை சார்பகத்தில் இரு பிம்பங்கள் உள்ளன. இரண்டு பிம்பங்கள் உள்ளதுனால இது ஒரு சார்பே இல்லை. மேலும் ஒய்க்கு பிம்பம் இல்லை. சார்பு இல்லை என்பதால் ஒன்றுக்கொன்றான சார்பும் மேற்கோர்த்தல் சார்பும் ஆராய வேண்டிய அவசியமில்லை. Thank you.